அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு. இன்று நாம் காண இருப்பது தேவைகள் நிறைவேற துஆ. உஸ்மான் இப்னு ஹுனைஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: பார்வையற்ற ஒருவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து என்னை குணப்படுத்த அல்லாஹ்விடம் பிரார்த்தியுங்கள் என்று கூறினார். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் விரும்பினால் நான் உங்களுக்காக துஆ செய்கிறேன், அல்லது நீங்கள் விரும்பினால் நீங்கள் பொறுமையாக இருங்கள், அது உங்களுக்கு நல்லதை பயக்கும் என்று கூறினார்கள். அப்போது அந்த கண் தெரியாத நபர், அப்படியானால் நீங்கள் அல்லாஹ்விடம் துஆவை கேளுங்கள் என்று கூறினார்கள். அதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கண் தெரியாத மனிதரிடம், நீர் சென்று ஒழு செய்து இரண்டு ரக்காத் நஃபில் தொழுது பின்வரும் இந்த துஆவை ஓதிட பணித்தார்கள். இந்த துஆவை அந்த கண் தெரியாத நபர் நூறு விடுத்தம் ஓதிய பின் அவருக்கு பார்வை வந்து விட்டது என திர்மிதி நசாயியில் பதிவாகி உள்ளது. அந்த தேவைகளை நிறைவேற்றிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த துஆ ஆனது, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக வ அத்தவஜ்ஜஹு இலைக நபியிக முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம நபியிர் ரஹ்மதி யா முஹம்மத இன்னி அத்தவஜ்ஜஹு பிக இலா ரப்பி ஃபி ஹாஜதி லி துக்லாலி அல்லாஹும்ம ஃபஷஃபிஅஹு ஃபிய பிஹக்கி நபியிக வல் அன்பியாஇல்லதீன மின் கப்லி என்பதாகும். முஹம்மது நபியே, என் தேவையை நிறைவேற்றுவதற்காக உங்கள் மூலமாக என் ரப்பிடம் திரும்பினேன். யா அல்லாஹ், என் சார்பாக அவருடைய பரிந்துரையை ஏற்றுக்கொள் என்பது இதன் பொருளாகும். மேற்கண்ட இந்த துவாவை ஓதி நமது அனைத்து தேவைகளையும் அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பரக்கத்தின் பொருட்டினால் ஏற்றுக்கொள்வானாக.